உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வசந்த். இது Murasaraivai. தமிழும் அறமும் ஜெய் வந்திருக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே உங்ககிட்ட ஒரு நேர்காணல் எடுத்திருக்கிறோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் வசந்த், சொல்லுங்க.
அண்ணா, இப்ப என்ன அப்படின்னா, மரங்களின் மாநாடு, அதாவது நம்ம அண்ணன் எடுக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப வித்தியாசமான விஷயங்களாவே நிறைய எடுத்துட்டு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல வந்து மரங்களின் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு மரங்களுக்காக பேசுவோம், மரங்களை கட்டி தழுவுறாரு, மரங்க கிட்ட பேசுறாரு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போட்டுட்டு இருக்காரு.
ம்.
இது வந்து தேவை, எந்த அளவுக்கு தேவையா இருக்கு? முக்கியமா இன்னொரு விஷயம் பார்க்கணும் அப்படின்னா, இன்னைக்கு நிறைய கட்சிகள் நிறைய பேர் வந்து அதை கிரிட்டிசைஸ் பண்ற அளவுக்கு போயிட்டு இருக்காங்க, ட்ரால் பண்ற மாதிரி போயிட்டு இருக்காங்க.
ட்ரால் பண்றதுன்னா வழக்கம் போல பைத்தியக்கார மாதிரி, அதானே எங்க அண்ணன் சொல்ற மாதிரி பைத்தியக்காரன், எங்களெல்லாம் பார்த்தவன பைத்தியக்காரன் தான்.
பாரா ஒரு மரத்திட்ட போய் பேசிட்டு இருக்காரு, பைத்தியக்கார மாதிரி பேசிட்டு இருக்காரு, வச்சுட்டு இருக்காரு. ஆமா, அப்படிதான் தெரியுது.
ரைட்டு ரைட்டு.
அது மாதிரிதான் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, இந்த இடத்துல மரங்களின் மாநாடு அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு தேவையா? அதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
ம். சரி, இப்போ முதல்ல இயற்கை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன், சரிதானே?
ம் ம்
நீங்க தமிழ் தேசிய அரசியலை வந்து எங்கிருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னா திருவள்ளுவருடைய திருக்குறள்ல இருந்து ஆரம்பிக்கலாம். நீரின்றி அமையாது உலகு.
உலகு. ஆமா.
இன்னைக்கு வசந்த் அப்படிங்கிற ஒரு உயிர் இங்க உட்காந்து பேசிட்டு இருக்குது. அண்ணன் சீமான் அப்படிங்கிற ஒரு உயிர் இந்த இனத்திற்காக ஒரு மேடையில நின்னு கத்திட்டு இருக்கிறாரு. ஜே அப்படிங்கிற இன்னொரு உயிர் உட்காந்து பேசிட்டு இருக்கு. இது எல்லாமே எங்கெந்த அடிப்படையில உருவாயிருக்கு அப்படின்னா நீர்ல இருந்து தான் உருவாயிருக்கு.
70% ஆஃப் இது நம்ம வந்து நீர்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா?
நீர்ல இருந்து உருவாயிருக்குது, அவ்வளவுதான்.
ஆமா, ஆமா, உண்மைதான்.
சரிங்களா? அதாவது அதுல இருந்து ஒரு மைக்ரோ ஆர்கானிசம், அந்த சயின்ஸ்லாம் உங்களுக்கு தெரியும்னு வச்சுக்கோங்களேன்.
உயிர் துளி. ம் ம்
அப்ப நீர் இல்லாமல் இங்க நம்ம பார்க்கக்கூடிய எதுவுமே இல்லை,
இல்ல.
சரிதானா? ஒரு மரமா இருக்கட்டும், செடியா இருக்கட்டும், ஒரு ஆடா இருக்கட்டும், அனைத்து உயிர்களுக்கும் ஆதாரம் நீர் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த அடிப்படையில இருந்து நீங்க தேடினீங்க அப்படின்னா அதற்கு அடுத்ததாக அந்த நீருடைய பெரிய மிகப்பெரிய அந்த சமநிலையை அந்த பூமியில உருவாக்குறது மரங்கள்.
ம்
இந்த மரங்களும் அண்ணன் சீமான் சொன்னது போல மலைகளும் மரங்களும் சேர்ந்துதான் மழையை கொண்டு வருது, இந்த பூமியை வளமாக்குது. அந்த பூமியில நீங்க பயிரிடுறீங்க, அதன் மூலமாக உங்களுடைய உணவு தேவைகளை நீங்க உற்பத்தி பண்ணிக்கிறீங்க. கரெக்டா? இதுதான் இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு யதார்த்தமான ஒரு ஈஸி டு அண்டர்ஸ்டாண்ட் ஒரு ஈகோ சிஸ்டம். சரி, இப்போ இதுல மரங்களின் மாநாடு அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது அதுல மரத்திட்ட பேசினது அண்ணன் சீமான், அதான் இன்னைக்கு பெரிய பேச்சு கொள்ளாரு. என்னையா இருந்தாலும் மனுஷனை தோறமை தலை எல்லாருக்கும் இது பண்ணான்னு சொல்லும் பொழுது முதல்ல என்னுடைய சேனல்லேயே நான் வந்து ஒரு சயின்டிபிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட், IKEA அப்படின்ட்டு ஒரு நிறுவனம் ஒன்று UAEல அவங்க வந்து ஒரு பெரிய அந்த அது வந்து ஒரு ஃபர்னிச்சர் ஷாப் ஷோரூம் வேர்ல்டுல வந்து நம்பர் 1 நினைக்கிறேன் அந்த கம்பெனி.
ம் ம்
சரிங்களா? அந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல், ஒரு இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல வந்து அவங்க வந்து 2 செடியை வந்து எடுத்துக்கிட்டாங்க.
ம்
சரிங்களா? ஒரு செடியை எடுத்துக்கிட்டு ஒரு செடியை வந்து அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு நான் உங்களுக்கு சயின்டிஃபிக்கலாவே ஆதாரம் கொடுக்குறேன். அண்ணன் சீமான் பேசுனது இன்னைக்கு நக்கலா நகைச்சுவையா பேசுறாங்கல்ல, அவங்களுக்கு நான் ஆதாரம் கொடுக்குறேன்.
ம்
அப்போ வந்து ஒரு செடியை வந்து நீங்க என்ன பண்ணணும், ஒரு குரூப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 10 பேரை பிரிச்சு வச்சுட்டு நீங்க அந்த செடியை வந்து அபியூஸ் பண்ணணும்.
சரிங்களா? நீங்க அதை கெட்ட வார்த்தை போட்டு திட்டணும். நம்ம ஸ்டைல சொல்ல போனா, நீ கெட்ட வார்த்தை போட்டு நீ விளங்க மாட்டே, நீ நாசமா போயிருவ, நீ நல்லா இருக்க மாட்டே, உனக்கு அறிவு இல்லை, புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி நீங்க அதை திட்டணும். இன்னொரு செடியை நீ ஆகச் சிறந்தவன், அண்ணன் சீமான் சொன்னது போல நீ ஆகச் சிறந்தவன், உனக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது, நீ வந்து வெளிச்சம் கொடுக்க வந்தவன், நீ நிழல் கொடுக்க வந்தவன் அப்படின்ட்டு பாசிட்டிவான வார்த்தைகளை பேசணும். ஒரு 2 வாரம் அந்த எக்ஸ்பெரிமெண்ட் நடத்திருக்கிறாங்க. 2 வாரம் கழிச்சு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா, அந்த எந்த செடியை நாம ரொம்ப அபியூஸ் பண்ணோமோ அந்த செடிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி கருகி சுருங்கி போச்சு. இந்த செடி இன்னும் நல்லா அதே ஆளுமையோட அதே பச்சை பசேல்னு இருந்துச்சு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்க யூடியூப்ல போயிட்டு நீங்க நிறைய நீங்க எக்ஸ்பெரிமெண்ட்ஸ், நீங்க சோஷியல் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் நீங்க போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ப்ரூவன் சயின்டிபிக் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் இருக்குது, வார்த்தைகளுக்கு ஒரு வலிமை இருக்குது அப்படின்ட்டு.
ம்.
அதனால தான் words can kill, words can build அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஒரு வார்த்தை வெல்லவும் செய்யும், ஒரு வார்த்தை கொல்லவும் செய்யும் சொல்லுவாங்கல்ல, இதனுடைய அர்த்தம் இதுதான்.
ம். கொல்லவும் சரி.
ஏன்னா இங்கதான் ஐயா நம்மாழ்வார் சொன்னது போல மனிதர்களுக்கென்று இயற்கை ஒரு தனி ஒரு ஆற்றலை கொடுத்திருக்குது. அதை நான் எப்படி ஆங்கிலத்துல நான் என்னுடைய பிலாசபியை நான் எப்படி சொல்லுவேன்னா, humans are the one who can create, destroy and recreate.
Okay.
புரியுதா?
ம்.
உங்களால வந்து இப்ப எடுத்துக்காட்டுக்கு அண்ணன் அழகா சொல்லுவார், அதாவது இந்த மலையை என்னால உருவாக்க முடியாது, ஆனா இந்த மரத்தை நீ வெட்டிட்டு போயிட்டியா, என்னால அதை மறுபடியும் நட்டு வச்சு அதை வளர்த்து உருவாக்க முடியும்.
உருவாக்க முடியும். ம்.
அதுதான் ரீக்ரியேட். சரிங்களா? அதாவது ஒரு மரத்தை நான் வெட்டிட்டு மறுபடியும் அதே மரத்தை நான் வந்து நட்டு உருவாக்க முடியும். சரிங்களா? அதுக்கப்புறம் தேவையில்லைன்னா அதை நான் மறுபடியும் வெட்டிட்டு, ஸோ இதுதான் கிரியேட், டெஸ்ட்ராய் அண்ட் ரீக்ரியேட்.
ம்.
ஆனா இதையும் தாண்டி சில விஷயங்கள் அண்ணன் சீமான் சொன்னது போல சாண்ட மணலை உருவாக்க முடியாது, மலையை உருவாக்க முடியாது.
உருவாக்க முடியாது. ம்.
சரியா? நீரை தேக்கி வச்சுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த இடத்துல இன்னைக்கு வந்து எல்லாரும் பேசக்கூடிய யதார்த்தமான ஒரு விஷயம் இயற்கை எந்த அளவுக்கு நாசமாகிட்டு இருக்குது.
ம்.
நாமளே கூட பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒண்ணும் இல்லை, இந்த துப்புரவு பணியாளர்கள் அவங்க வந்து ஒரு 3 நாள் ஸ்ட்ரைக் போட்டாங்க, இதை தனியார் மயப்படுத்தக்கூடாது அப்படின்ட்டு. சரியா? சிட்டியே நாரிச்சு. ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டுல மட்டும் 1.5 லட்சத்துக்கு மேல, I think எத்தனை 1 லட்சத்தி சில்லற டன் ஆஃப்
குப்பைகள் வந்து ஒரு நாளைக்கு கிடக்கு.
திடக்கழிவுகள், குப்பைகள் வந்து ஜென்ரேட் ஆகுது. அப்போ இதுல வந்து பிளாஸ்டிக்ஸ் இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. இந்த சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக்ஸ், அதுவும் குறிப்பாக இந்த ஒன் டைம் யூசேஜ் இதெல்லாம் பார்க்கும் பொழுது, இது எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது நம்ம எல்லாருமே ஏத்துக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயற்கையை பாதுகாக்கணும்.
ம்.
இதுல யாருக்கும் துளி மாட்டுக்கிறது. இதுல நீங்க திமுக ஆதரிச்சாலும் சரி, இல்ல நடிகர் விஜயோட தவெகவை ஆதரிச்சாலும் சரி, இல்ல நீங்க நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கவே இல்லைனாலும் சரி, அதிமுக ஆதரிச்சாலும் சரி, பாஜக ஆதரிச்சாலும் சரி, நீங்க எல்லாருமே எதிர். அப்போ இங்கதான் மற்ற எல்லா கட்சிகளுமே அப்ப இந்த இயற்கையை எப்படி பார்க்குது, நாம் தமிழர் கட்சி எப்படி பார்க்குது, இந்த புரிதலே முதல்ல பல பேருக்கு இல்லை.
ம்.
அப்ப ஏன் மரங்களோட அண்ணன் சீமான் பேசணும்னு சொல்றாரு, அப்ப ஏன் மரங்கள் மாநாடு தேவை அப்படின்னா, இந்த மரங்கள் தான் கார்பன் டை ஆக்சைடை பேலன்ஸ் பண்ணுது.
சரிதானே?
ம்.
இது அறிவியல் பூர்வமான நிரூபிக்கப்பட்ட உண்மை தானே? அப்ப அந்த மரங்களை பாதுகாக்கணும். அப்ப அதற்கு ஒரு மாநாடு தேவை அப்படின்னா எந்த அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டை நாம இயற்கையை அழிச்சுக்கிட்டு இருக்கிறதா எக்ஸாக்ட்லி உணர வேண்டியதா நாம இருக்கிறோம்.
உணர்த்த வேண்டியதா இருக்குது. ம்.
அப்போ அதுல இங்கதான் நாம என்ன கேள்வி கேட்கிறோம்னா, இந்த மாதிரி ஒரு முனைப்பு எடுத்ததே எவ்வளவு பெரிய ஒரு ஆகச்சிறந்த ஒரு சிந்தனை ஒரு கட்சிக்கு இருக்குது. அப்போ அண்ணன் சீமான் கூட அழகா சொல்லியிருந்தார் ஒரு நேர்காணல்ல, இயற்கையை நேசிக்கக்கூடிய நாங்கள் எப்படி எங்கள் சக மனிதர்கள் மீது வெறுப்பை நாங்க விதைப்போம்.
ரொம்ப ஆழமான ஒரு சிந்தனை இல்லையா?
புரியுதா இல்லையா?
ம்.
இயற்கையே நாங்க வந்து எல்லா உயிர்களுக்குமான அரசியல் பேசக்கூடிய ஒரு கட்சி எப்படி சக மனிதர்கள் மீது மட்டும் நாங்க வெறுப்பை நாங்க விதைப்போம், எப்படி அவங்களுக்கு அவங்களுடைய உயிரை மட்டும் நாங்க ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம பார்ப்போம்னு சொல்லும் பொழுது இந்த மரங்களின் மாநாடு இன்னைக்கு அதுவும் சொன்னல, இதையெல்லாம் பேசாம இன்னைக்கு வந்து மற்ற கட்சிகள் பேசக்கூடியது என்ன? கூட்டணி,
ம்.
வெறுப்பு அரசியல் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க.
கூட்டணி பேரம் நடக்குது, பணம் நடக்குது.
அதற்கு ஒரு 4 பேர் வந்து காசை வாங்கி வச்சுட்டு முட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஐடியாலஜிக்கலாக ஒரு அரசியல் பேசும் பொழுதுதானே உங்களுக்கு ஒரு தெளிவு. நான் என்ன சொல்ல வரேன், நம்ம எல்லாரும் சாக தான் போறோம் வசந்த்.
ம்.
டெத் is inevitable, அது உங்களால தடுக்கவே முடியாது. ஆனா எப்படி சாக போறோம் அப்படிங்கிறதா இங்க வந்து நம்மளை வந்து ஏதோ ஒரு வகையில உங்களை டிரைவ் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? அப்போ அந்த இறப்புக்கு ஒரு மரியாதையும் ஒரு பயமும் இங்க வாழ்க்கையில மனுஷன்ட்ட இருக்குது, சரியா? ஆனா இறந்ததுக்கு அப்புறம் நீங்களும் ஒரு உரம் தானே, மண்ணோட மண்ணா மக்கி போற நீங்களும் உரம் தான்.
ம். இந்த மண்ணோட மண்ணா தானே போ. ஆமா. ம்.
அப்போ இறக்கும் பொழுது நீங்க இந்த மண்ணுக்கு பயன்பட போறீங்கன்னா நீங்க உயிரோடு இருக்கும் பொழுது எவ்வளவு விஷயங்கள் செய்யலாம். அதான் ஐயா நம்மாழ்வார் சொல்றாரு, நம்மளுக்கு அந்த ஒரு அதீத ஒரு அந்த ஒரு ஆற்றலை இந்த இயற்கை கொடுத்திருக்குது. அப்போ நீ சுயநலமாக செத்து சாக போறியா? நீ உனக்காக மட்டும் வாழ்ந்து சாக போறியா? இல்ல ஒன்னால் ஒரு 4 பேருக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு நல்லது செய்ய முடியும்னா அந்த இடத்துல நீ வந்து ஒருத்தருக்கு ஒரு நாள் ஒன்னா காசு கொடுக்கலாம், சோறு திங்கிறதுக்கு. தினமும் காசு கொடுக்க முடியாது. ஆனா ஒரு 4 மரத்தை நட்டு வச்சா சரிதானே?
கனிதரும் மரங்கள் நட்டானா அவங்களுக்கு பழங்கள் நிறைய.
கண்டிப்பா. அப்போ இயற்கை இல்லாம எதுவுமே இல்லைன்னு சொல்லும் பொழுது இன்னைக்கு அதற்கு வந்து ஒரு கட்சி மாநாடு எடுக்குதுன்னா முதல்ல அதையே நம்ம மக்கள் இன்னும் யோசிக்க மறுக்கலன்னா நம்ம மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு இந்த அரசியல் மீது ஒரு வெறுப்பையும் இந்த அரசியல் கட்டமைப்பின் மீது ஒரு வெறுப்பையும் இங்க மாற்றம் சாத்தியமே இல்லை அப்படிங்கிற ஒரு மனநிலையை உருவாக்கி வச்சிருக்காங்கன்னு புரியுதா? நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, முதல்ல இந்த அரசியல் மீது நமக்கு வெறுப்பா இல்ல இந்த அரசியல்வாதிகள் மீது உங்களுக்கு வெறுப்பா?
சரியான ஒரு கேள்விதான் இது.
புரியுதா? ஏன்னா இந்த அரசியல் மீது உங்களுக்கு வெறுப்பு அப்படிங்கிறதுக்கு நீங்க அது காரணமாக இருக்க முடியாது. ஏன்னா இந்த அரசியல்ங்கிறது ஒரு சிஸ்டம். அந்த சிஸ்டத்துல இன்னைக்கு எல்லாத்துக்கும் ரூல்ஸ் இருக்குல்ல.
ம்.
ஒரு போலீஸ் வந்து உங்களுக்கு ஹெல்மெட்டை போடாம பிடிக்கிறார் அப்படின்னா அது ஒரு ரூல்ஸ் தானே. அப்ப ஆனா என்ன சிக்கல், அவர் 100 ரூபா கலெக்ட் பண்ண வேண்டிய இடத்துல 1000 ரூபா வாங்குறாரு, அதுதான் சிக்கல். அப்ப அவருக்கு அந்த தைரியம் எங்க இருந்து வந்துச்சு? அந்த துறை ஊழல்ல இது பண்றதுக்கு அதற்கு மேல ஒருத்தரை நாம தேர்ந்தெடுத்தோம் பாருங்க, ஓட்டு போட்டு காசை வாங்கிட்டு அறியாமையில தேர்ந்தெடுத்தோம் பாத்தீங்களா? அந்த அரசியல்வாதி ஊழல்ல ஈடுபடுறதுனால அந்த அரசியல்வாதிக்கு கீழே உள்ள அடுத்த லெவல்ல உள்ள ஃபர்ஸ்ட் லெவல் அதிகாரிகள் அவங்க அதை டேக் it for கிராண்டடா ஊழல் பண்ண ஆரம்பிக்கிறது. அது அப்படியே கீழே வரைக்கும் 100 ரூபாய் வந்து நிக்குது.
உண்மைதான். ஆமா. இப்ப அந்த இடத்துல அப்படி
சரிதானே? அப்போ ஒரு தலைவன் எவ்வழியோ அதான் சொல்லுவாங்களா அழகா, ஒரு அரசன் எவ்வழியோ குடிகள் அவ்வழி.
ஆமா.
இதுதான் நீ பொருத்தி பாக்குறோம். அப்போ இன்னைக்கு அண்ணன் சீமான் நம்மளை வந்து இயற்கையை நேசிக்க வைக்கிறாரு, சக உறவுகளை நேசிக்க வைக்கிறாரு. புரியுதா? உங்களுக்கு ஒருத்தன் துரோகமே பண்ணாலும் பரவாயில்ல, உன்னை வெறுத்தாலும் பரவாயில்ல, விடு, அவன் பார்த்து அவன் வேலையை பார்த்துட்டு போட்டும்.
ம்.
அது உன் தம்பியா இருந்தாலும் சரி, உன் காதலியாக இருந்தாலும் சரி, உன் மனைவியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கான அந்த அதிகாரத்தையும் கொடு அப்படிங்கிறாருல. அப்போ
சரி, இப்போ இன்னைக்கு உலக வெப்பமயமாதல் அப்படின்ட்டு சொல்லி முக்கியமா சொல்றாங்க.
ம் ம்
அப்ப இந்த உலக வெப்பமயமாதலுக்கான முக்கியமான வளிமண்டலம், அதாவது காற்று அப்படின்ட்டு வரும்போது CO2, அதாவது கார்பன் டை ஆக்சைடு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம் ம்
அப்போ இதை நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா இதுக்கும் மரங்களுக்கும் என்ன ஒரு சம்பந்தம் இருக்குது? இப்போ நீங்க நான் ஒரு இயற்கையாவே நான் சாதாரணமா ஒரு விஷயமாவே நான் கேள்வியை கேட்கறேன்னு வச்சுக்கோங்களேன்.
இல்ல இல்ல, இதுல என்ன ரொம்ப, இது ரொம்ப கஷ்டமான ஒரு அறிவியல் புரிதல் தேவைப்படுதா என்ன? இப்போ ஒரு மரங்களை நீங்க நடும் பொழுது என்ன நடக்கும்? உங்களுக்கு வந்து ஒரு நிழல் கொடுக்கும். அதுக்கப்புறம் அந்த மரம் ஒரு போட்டோசிந்தசிஸ் அப்படிங்கிற கான்செப்ட் நீங்க படிச்சிருப்பீங்க.
ஆமா. ம்.
அதன் மூலமாக உங்களுக்கு வந்து என்ன சொல்லி, இயற்கையாகவே மரங்களுக்கு வந்து கார்பன் டை ஆக்சைடு அப்சார்ப் பண்ணக்கூடிய அந்த ஒரு ஆற்றல் இருக்குது. அந்த கார்பன் டை ஆக்சைடு அதை அப்சார்ப் பண்ணிட்டு அது ஆக்சிஜனை ரிலீஸ் பண்ணுது. இவ்வளவுதான். அப்போ உங்களுக்கு நிறைய மரங்கள் இருந்தால் நிறைய கார்பன் டை ஆக்சைடு அதை அப்சார்ப் பண்ணும். இது ஒரு பார்வை.
ம்.
இன்னொரு பக்கம் நீங்க வந்து இப்ப அண்ணன் சொன்ன மாதிரிதான் என்னோட பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இங்கதான். ஓகே, அழகான ஒரு கேள்வி கூட நீங்க கேட்டிருக்கிறீங்க. இப்போ டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஒரு மிக முக்கியமான ஒரு காரணம்.
ம்.
இன்னைக்கு வந்து ஃபேக்டரி செட்டப், அதாவது எல்லாமே ஃபேக்டரிஸ் வந்து இண்டஸ்ட்ரியலைசேஷன் சொல்லும் பொழுது இன்னைக்கு நாம வந்து தனி மனித இதற்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நாம வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை யூஸ் பண்றதை விட இன்னைக்கு நம்ம பிரைவேட் டிரான்ஸ்போர்ட்டுக்கும் அதிகமாக இது பண்ணணும்னு சொல்லும்போது கார்களோட எண்ணிக்கை அதிகமா இருக்குது, டூ வீலரோட எண்ணிக்கைகள் அதிகமா இருக்குன்னு சொல்லும் பொழுது இப்ப நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்க அப்படின்னா நாங்க வந்து இந்த மாதிரியான விஷயங்களை சமநிலைப்படுத்தணும்னு சொல்றது பாத்தீங்கன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் அப்படிங்கிறாங்க.
கண்டிப்பா. ம். ம்.
புரியுதுங்களா? அப்போ ஒரு வீட்டுல 2 பைக் இருக்குது அப்படின்னா அந்த 2 பைக்குக்கு போல எனக்கு வந்து நான் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது நிறைய என்னோட பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷனை யூஸ் பண்ண இது பண்ணும் பொழுது உங்களுடைய கார்பன் டை ஆக்சைடு யூசேஜ் ஒரு கம்யூனிட்டியாக குறையும், பர்சன்டேஜ் குறைக்க போறோம்.
ம். ம்.
புரியுதுங்களா? காரை நீங்க யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. இங்க சிக்கல் என்னன்னா, இங்க அதுதான் சொல்லலாம், இங்க தமிழ் தேசியத்தின் அடிப்படையாக நான் அதை எப்படி பார்க்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம எல்லாரும் யோசிக்க மறந்தது ஏன் தமிழ் தேசியம் அப்படிங்கிறத நீங்க வந்து அதை ஒரு வெறுப்பு அரசியலாகவோ இல்லை ஒரு பிரிவினை அரசியலாகவோ நம்ம பார்க்க கூடாது அப்படின்னா, தமிழ் தேசியம் அப்படிங்கிற இந்த தத்துவம் மட்டும்தான் it talks about the quality of life.
ம். Okay.
இப்போ நீங்க ஒரு வேலைக்கு போறீங்க, சரியா? உங்களுக்கு 2 லட்ச ரூபாய் சம்பளம், இல்ல ஒரு பிசினஸ் பண்றீங்க, நிறைய ப்ராஃபிட் வந்திருக்குது. What you two? நீங்க ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க, சரியா? நீங்க வந்து ஒரு நல்ல ஷர்ட், ஒரு பிராண்டட் ஷர்ட் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க, ஒரு நல்ல ஷூ பண்ண ஆசைப்படுவீங்க, உங்க வீடை நல்லா கட்டணும்னு ஆசைப்படுவீங்க.
ம்.
பட் இதுதான் குவாலிட்டி ஆஃப் லைஃப். ஆனா அது கிடையாது குவாலிட்டி ஆஃப் லைஃப், அது standard of life.
Standard of life. Okay.
So இங்க குவாலிட்டி ஆஃப் லைஃபுக்கும் ஸ்டாண்டர்ட் ஆஃப் லைஃபுக்குமே நிறைய வித்தியாசம் இருக்குது. இதையே நம்ம யாரும் புரியறது இல்லை, புரியுதா?
முக்கியமா அதுல கன்ஃபியூஷனும் இருக்குது எல்லாத்துக்கும் இல்லையா?
அப்போ இதைத்தான் தமிழ் தேசியம் உணர்த்துது. முதல்ல அடிப்படை என்ன? அடிப்படை அரசியல் மாற்றம் மட்டும் கிடையாது, உங்களுடைய வாழ்க்கை தரத்தை நான் உயர்த்துவேங்குது.
ம்.
அப்போ உன்னுடைய குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை நான் உணர்த்தங்குது. அங்க வந்து பணத்தை வச்சு நீ ஒரு சக மனிதனை நீ வந்து வேல்யூ பண்ண மாட்ட. ஒரு சக மனிதனோட உழைப்பை வச்சு நீ அவனை வேல்யூ பண்ண மாட்ட. புரியுதா? ஒருத்தர் ரோட்ல துடைக்கிறவனா இருப்பான். அப்போ இந்த மாதிரியான குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை பத்தி பேசக்கூடிய அடிப்படை தத்துவம் தான் தமிழ் தேசியம். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இன்னைக்கு வந்து ஒரு கட்சி பேசிக்கிட்டு இருக்குது. ஆனா அதை நம்மளும் நிறைய அதை சொல்லல, அதற்கு அதான் சொல்லல பாப்பா, அதை நிறைய மக்கள்கிட்ட புரிய வைக்கணும்னு சொல்லும்பொழுது இங்க ஒரு சிக்கல் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து இந்த புரணி பேசக்கூடிய ஒரு காசிப் மென்டாலிட்டியே இருக்கும்னு சொல்லும்பொழுது தேடல் அப்படிங்கிறது நம்ம மக்கள்கிட்ட குறைஞ்சிக்கிட்டே வந்திருக்குன்னு சொல்லும்பொழுது அங்கதான் let us wait and watch. அதனால இந்த மரங்களின் மாநாடுங்கிறது இதுவரைக்கும் எந்த கட்சியும் செய்ய அது ஒரு தார்மீக கடமை தானே.
ம்.
அப்போ இதுக்கு மேல எனக்கு சொல்ல தெரியல ஆக்சுவலி. என்னன்னா I feel so emotional. ஏன்னா இதுக்கு மேல ஒரு மனுஷன் வந்து ஒரு சமூகத்துக்கு என்ன புரிய வைக்க முடியும்னு எனக்கு தெரியல.
எதுல எனக்கு உண்மைதான்.
அவனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உறவுகள் நம்மளை முட்டாள்களாக பார்க்கக்கூடியவர்களுக்கும் நாம எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா பணம் அப்படிங்கிறது நான் எப்பவுமே சொல்ற மாதிரி அது ஒரு தனி மனித தேவை. அதுல உங்களுக்கு 100 கோடி ஒருத்தனுக்கு பத்தாது, ஒருத்தனுக்கு 1000 கோடி பத்தாது, ஒருத்தனுக்கு 100 ரூபாய் போதுமானதாக இருக்கலாம். So that is very individualistic decision. சரிங்களா? ஆனா ஈகோ சிஸ்டம் அப்படிங்கிறது எல்லாரும் வாழ்வதற்கான ஒரு சரியான ஒரு கட்டமைப்பு உருவாக்குவதை தான் எக்கானமி. ஸோ அங்கதான் தமிழ் தேசியம் அப்படிங்கிறது குவாலிட்டி ஆஃப் லைஃப். அப்ப அந்த குவாலிட்டி ஆஃப் லைஃப்னு சொல்லும் பொழுது இயற்கையோடு ஒன்றிச்சு வாழக்கூடிய அந்த வாழ்க்கையை வெறுக்கக்கூடிய மனிதர்கள் யாராக இருக்க முடியும்?
ஆமா, உண்மைதான். இல்ல, இதே சமயத்துல நான் சில விஷயங்கள் படிச்சிருந்தேன்.
அவ்வளவுதான்.
என்ன அப்படின்னா, சில மரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கதிர்வீச்சுகள் அப்படின்ற ஒரு விஷயத்த கூட கிரகிக்கக்கூடிய, அதாவது அதை முடிஞ்ச அளவுக்கு ஒரு அளவுக்கு தடுக்கக்கூடிய இது இருக்கிறதாகவும், இந்த ரேடியாலஜி அப்படின்ற, அதாவது ரேடியோ நம்ம அந்த கதிரியக்க ரேடியோ ஆக்டிவ் அந்த சிகிச்சை எல்லாம் பண்றாங்க இல்லையா, ரேடியோ ஆக்டிவ் சிகிச்சை பண்றவங்களுக்குமே வந்து ஒரு நிவாரணியாவும் இருக்கிற மாதிரி எல்லாம் சில விஷயங்கள் படிச்சிருந்தேன்.
ம் ம் ரேடியோ ஆக்டிவ். ஆ
அது மாதிரி நீங்க தினமும் சாப்பிடக்கூடிய மல்லி காஃபி இருக்கு பார்த்தீங்களா, கொத்தமல்லி, அதுக்கு கூட அப்படி ஒரு தன்மை இருக்கிறதா நான் படிக்கிறேன்.
ஓகே. ம் கொத்தமல்லி.
அதாவது நம்ம அந்த புற்றுநோய் வந்தவங்களுக்கு எல்லாம் வந்து ஒரு சிகிச்சை கொடுக்கும்போது அதனால உள்ள பாதிப்புகள், இந்த பாதிப்புகளை குறைக்கிறதுக்காகவே இதெல்லாம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குன்ற மாதிரி நான் படிச்சுட்டு இருந்தேன்.
ஓகே.
அப்ப உண்மையில வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் அதுல இருக்குதா, இல்ல இது பத்தின உங்களோட பார்வை என்ன மாதிரி?
இல்லை, இப்போ அந்த உணவே மருந்து, மருந்தே உணவு.
ம்.
இப்படிதான் நம்ம முன்னோர்கள் வாழ்ந்துருக்கிறாங்க.
ம்.
அன்னைக்கு வந்து வீட்லயே எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க, கரெக்டா? அப்போ ஒரு கட்டத்துல வந்து என்ன நடக்குது, ஒரு டிரான்சிஷன் ஒன்று நடக்குது. அந்த டிரான்சிஷன்ல வந்து டாக்டர் கிட்ட போனா தான் சளிக்கு முதற்கொண்டு டாக்டர் கிட்ட போனாதான். ஆனா உண்மையிலேயே சளி வந்து ஒரு 3 நாள் நீங்க அதை சாதாரணமா ஒரு ஹாட் வாட்டர் குடிச்சிட்டு இல்லை ஒரு சுக்கு போட்டு மல்லி போட்டு நீங்க சொன்ன மாதிரி தான் கொத்தமல்லி மல்லி செடியை மல்லியை போட்டு இது பண்ணா அது தானா சரியா போயிடும். இயற்கையாகவே நம்மளுடைய உடல் அதிசயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, it can repair itself.
இது இயற்கையின் பரிணாமத்துல நிரூபிக்கப்பட்ட ஒரு அறிவியல் உண்மை. உங்களுடைய உடம்பு சரியில்லையா, அதற்கான ரெஸ்ட்டை நீங்க கொடுத்துக்கிட்டு அதற்கு நீங்க கை மருந்துன்னு சொல்லக்கூடிய வீட்லயே அந்த காலத்துல, அதனால அஞ்சரை பெட்டி இல்லாத வீடுகளே இல்லைன்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கிறோம். நாமெல்லாம் பயன்படுத்திருக்கோம், நம்ம பிள்ளைகள் தான் நம்ம கொடுக்கல. அதனாலதான் எனக்கு அண்ணன் சீமான் சொல்லக்கூடிய அரசியலை நான் எங்க ஏத்துக்கிறேன்னா, இன்னைக்கு நான் ஒரு தனி மனிதனாக நான் ஏதோ எதுக்கோ வாழ்க்கையில ஓடுறேன். அப்ப அதுல நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு சில மரங்களுக்கு இந்த ரெட் சாண்டல்வுட் அப்படிங்கிற அந்த மரம், இல்ல கொத்தமல்லி சொல்லக்கூடிய இதற்கு எல்லாத்துக்குமே it is been scientifically proven that இது வந்து இந்த ரேடியோ ஆக்டிவ் இதை வந்து தடுக்கக்கூடிய அந்த ஒரு ஆற்றலும் இந்த மரங்களுக்கும் இந்த கொத்தமல்லி செடிக்கும் இருக்குன்னு சொல்லும்போது இந்த மாதிரி பல தொட்டாச்சினிக்கெல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா இதுல நம்ம நிறைய வாசிக்கணும்.
ம்.
ஐ மீன் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா அதுலதான் ஐயா நம்மாழ்வார் ஒரு எக்ஸ்பர்ட், சரிங்களா?
ம்.
இன்னைக்கு அந்த நம்மாழ்வாரின் தாக்கம் தான் மரங்களின் மாநாடே.
நம்மாழ்வார் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு சில கேள்விகள்லாம் வந்துச்சு. என்ன அப்படின்னா, இந்த இயற்கை அப்படின்ட்டு வரும்போது இந்த விஷயத்துலயுமே பேட்டர்ன் அப்படின்ற ஒரு விஷயம் உள்ள இருக்குது.
பேட்டன்ட்.
பேட்டன்.
பேட்டன்ட். ம்
ஓகே, இந்த பேட்டன்ட் எடுக்கும்போது என்ன அப்படின்னா, மஞ்சளுக்கு வேற ஒரு கம்பெனி பேட்டன்ட் எடுக்காங்க. ஆனா நாம தான் பயன்படுத்திருந்தோம் ஆதி காலத்துல இருந்து.
ம் ம் ம்
வேப்பலை, அதாவது வேம்பு அப்படின்ட்டு வரும்போது இங்க வந்து நம்மளோட ட்ரெடிஷனலாவே என்னன்னா ஒரு சாமியா கும்பிடக்கூடிய ஒரு மரம் கிட்டத்தட்ட அப்படிதான்.
ம்
கிராமத்துல எல்லா இடத்துலயுமே வந்து வேப்பலை அப்படின்னு வந்துட்டாலே மாரியம்மன், நல்ல அம்மன் அப்படின்ற மாதிரி கும்பிடக்கூடிய ஒரு இடம்.
ம் ம் சரிதான். இன்னைக்கு ஆமா.
இதுக்குமே வந்து ஒருத்தர் பேட்டன்ட் வாங்கும் போது ஐயா நம்மாழ்வார் உள்ள போறாங்க. இந்த எல்லாத்துலயுமே எடுத்து இது பண்ணும்போது நீங்க எப்படி நீங்க இதை வாங்க முடியும், எங்களுக்கு நாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம் ம் சரிதான். சொல்லுங்க. அவர் சண்டை போட்டு, ஆமா, அவர் சண்டை போட்டு அதை ஜெயிச்சிருந்தார் அந்த கேஸை.
அப்ப இந்த இடத்துல நமக்கு இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குதா நான் கேக்குறேன். ஒரு இது இப்ப மரங்களுக்கான இல்ல மரங்களின் மாநாடு தான் தேவை, இந்த மாதிரியான விஷயங்களை கண்டிப்பா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்ற ஒரு பார்வையினால அண்ணா வந்து இந்த இதை எடுக்கிறாரா?
முக்கியமான விஷயமான எனக்கு புரியல. இல்ல, இது மரங்களின் மாநாடுங்கிறது நீங்க வெறும் அந்த டைட்டிலா மட்டும் பார்க்க கூடாது, அதுக்குள்ள ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிற அரசையும் நீங்க பார்க்கணும். அது அண்ணன் எல்லாத்தையும் மேடையில பேசுவார்ல, அதான் நான் சொல்ல வரேன். இப்ப மஞ்சள் நீங்களே சொல்லிட்டீங்க, மஞ்சள் இந்த பக்கம் தானே உற்பத்தி ஆகுது.
ஆமா,
ஐரோப்பா நாடுகள்ல மஞ்சள் உற்பத்தி ஆகுதா? அமெரிக்கால ஐரோப்பா உற்பத்தி ஆகுதா என்ன?
இருந்தாலும் நம்ம பெரும்பாலும் இங்கதான் நம்ம தாயகம்னு வரும்போது.
இல்ல.
ஆமா,
அப்போ அந்த மஞ்சள்ல வந்து ஒரு I forgot that அந்த ஒரு சப்ஸ்டன்ஸ் அதுல வந்து ஒரு
குக்குமின் அப்படின்னு சொல்லிட்டு
அது வந்து கேன்சரை ஹீல் பண்ணக்கூடிய ஒரு எபிலிட்டி அதை உண்டுன்னு சொல்லி it's been proven, சரிங்களா?
எஸ்.
அப்போ இதே மாதிரி நிறைய அதான் சொல்லணும், இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு பழங்களுக்கும் ஒவ்வொரு மரங்களுக்கும் ஏதோ ஒரு வகையில ஒரு மருத்துவ குணம் இருக்குங்கிறது நிறைய ப்ரூஃப் இருக்குது, சரியா? அப்போ இந்த இடத்துலதான் சித்த மருத்துவம் அப்படிங்கிறது என்ன, நான் சொன்னேன்ல, இப்போ உங்களுக்கு வந்து ஒரு சளி பிடிச்சிருக்கா இல்லை ஒரு காய்ச்சலுக்கா, நீங்க வந்து உங்க உடம்ப ரெஸ்ட் எடுத்து அதற்கு ஒரு இது பண்ணி நீங்க இந்த வீட்டுக்குள்ளேயே நீங்க கை மருந்துன்னு சொல்லக்கூடிய அந்த கான்செப்ட் இது பண்ணீங்கன்னா உங்க உடம்பு தானா சரியா போயிடும்.
ம்
சிம்பிள். ஆனா அதுக்கு வந்து ஒரு குயிக் ரிலீஃப் தேவைன்னு சொல்லும்போது ஒரு பயத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. இங்க வந்து இந்த இங்கிலீஷ் மெடிசன் வந்து நான் தேவையா தேவையில்லைன்னா சொல்ல மாட்டேன். ஃபார் சர்ஜரி நீங்க இங்கிலீஷ் மெடிசனை தான் அணுகணும். புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா?
ம் புரியுது.
Because you need quick recovery, சரிங்களா?
ம் ம்
அதே மாதிரி அப்ப எதற்கு எதை அணுகணும்னு சொல்லி நம்ம புரிய வரணும்னு சொல்லும்போது இங்க வந்து இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை நம்ம அது சொன்ன பேசினா பேசிட்டே போகலாம். ஏன்னா இதெல்லாம் தனித்தனி சப்ஜெக்டா பேச வேண்டிய ஒரு டாபிக். இதை நம்ம உட்காந்து பேசினா ஒரு மணி நேரம் பேச வேண்டியது. அப்ப ஏன்னா இதுல எல்லாத்துலயுமே ஒரு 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 அண்ணன் சீமான் சொல்ற மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரி ஒளிஞ்சிருக்கு.
குறைஞ்சது கண்டிப்பா.
ஒரு ஈகோ சிஸ்டத்தை இவங்க பாதிக்கிறாங்க. சரியா? அப்போ அங்கதான் நாம ஏன் இதெல்லாம் வந்து இவங்க அலோவ் பண்றாங்க, எல்லாத்தையுமே ஏன் தனியார் மையத்துக்கு அலோவ் பண்றாங்க அப்படின்னா, அங்கதான் வந்துட்டு உங்களுக்கு அதுல நிறைய என்ன சொல்றது, இந்த இயற்கை வளம் மட்டும் திருடு போறது இல்ல, அதனுடைய சார்ந்த பொருளாதாரம் திருடு போக போகுது, அதனுடைய சார்ந்த வரலாறு திருடு போக போகுது, அதனுடைய சார்ந்த இனம் அழிக்கப்பட போகுது. சரிங்களா? ஏன்னா இப்போ ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குன்னு சொல்லும்போது இதெல்லாம் நம்ம ஒவ்வொரு டாபிக்கா பேசி அதை அண்ணன் நம்ம நாம் தமிழர் கட்சி ஆட்சி வரைவோட சேர்த்து அதை நம்ம தனித்தனி காணொலியா போட்டோம்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதை நம்ம தனியா பேசலாம்.
ஏன்னா ஒரு கேள்விக்கான பதில் அதுல எப்படி நாம் தமிழர் கட்சியோட ஆட்சி வரைவை நம்ம பொறுத்து இதுக்கு எப்படி ஒரு ஈகோ சிஸ்டத்தை நம்ம கிரியேட் பண்ணுவோம், ஏன் இந்த ஆல்டர்னேட்டிவ் எக்கானமி இன்னைக்கு அண்ணன் சீமான் சொன்னது அந்த மேடையில சொன்ன அந்த கிறிஸ்தவர் அந்த இதுல சொன்னார்ல, நான் வைக்கக்கூடிய கொள்கை மாற்று, நான் இதை வந்து இதை செய்வேன், நான் ஏன் டாஸ்மாக மூடுவேன், நான் ஏன் கல் பொருளாதாரத்தை கையில எடுப்பேன், நான் ஏன் பனை மரத்தை கையில எடுப்பேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு அழகான விளக்கு அண்ணன் சீமான் கொடுத்திருக்கிறார்ல.
ம். ம்.
நீர் பொருளாதாரத்தை எதற்காக நான் வந்து மறுபடியும் கையில எடுப்பேன், நான் என்னால எப்படி இலவச நீரை கொடுக்க முடியும், நான் எப்படி இன்னைக்கு வந்து நாட்டுக்கோழி வளர்ப்பை மறுபடியும் என்னால உருவாக்க முடியும், என்னுடைய தமிழ்நாட்டுல எவ்வளவு நிலங்கள் வந்து இன்னைக்கு புறம்போக்கு நிலங்களா அரசு நிலங்களாக இருக்குது, அதை வந்து இன்னைக்கு கண்டோன்னு திருடிட்டு இருக்கான், அதை நான் எப்படி மறுபடியும் மீட்டெடுப்பேன் கையில எடுத்து, அப்ப அங்க வந்து நான் எப்படி பண்ணைகள் அமைப்பேன், கரெக்டா?
ம். ம்.
அந்த பண்ணைகள் மூலமாக நான் எப்படி உற்பத்தி பெருக்குவேன், எப்படி எப்படி வந்து விவசாயிகளையும் மீனவர்களையும் நான் வந்து எப்படி நான் வந்து என்ன சொல்றது அரசு ஊழியர்களா மாத்துவேன், இப்படி எல்லாத்துக்கும் ஒரு ஈகோ சிஸ்டம் இருக்குல்ல, இதை நாம பேசுவோங்க, அது சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா
ம். அப்ப நீங்க சொன்னதுல இருந்து ஒரே விஷயம் நான் எளிமையா புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மரங்களின் மாநாடு அப்படின்ட்டு வரும்போது வெறும் மரங்களுக்கானது மட்டும் கிடையாது. விவசாயம் இருக்கு, மழை இருக்குது, நீர் பெருக்கம் இருக்குது, தற்சார்பு பொருளாதாரம் இருக்குது அப்படின்ற எல்லா விஷயமும் கொள்கையை வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, இதுதான் என்னுடைய கொள்கை அப்படின்றத அவரு வெளிப்படையா நேரடியாவே காட்டுறாரு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம், பொருளை எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா ஆமா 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 அதான் சொல்லல, இப்ப மலை மேல போய் அண்ணன் மாடு மிச்சதா இருக்கட்டும், அப்ப இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒன்றோட ஒன்று தொடர்பு இருக்குது இல்ல, ஒரு ஃபுட் செயின் அப்படிங்கிறது ஒன்றோட ஒன்று தொடர்பு இருக்கிறது தான் ஃபுட் செயின், கரெக்டா?
ம். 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 ம்.
அப்ப அதுல ஒண்ணு கட்டானாலும் மாறும்.
ம். அது ஒரு சீரியஸ் கனெக்ஷன் மாதிரி ஒண்ணு கனெக்ஷன் எல்லாம் போயிடும்.
அப்ப அங்கதான் உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவா ஒண்ணு கொடுத்து அந்த செயினை பிரேக் பண்ண முடியுமான்னு பாக்குறாங்கன்னு சொல்லும்போது இங்கதான் நம்ம வந்து நான் சொல்றேன் இண்டஸ்ட்ரியலைசேஷன் தப்பானா தப்பு கிடையாது, கார்பரேட் தப்பானா தப்பே கிடையாது.
ம்.
நான் இப்போ சொல்றேன், என்ன பொறுத்த வரைக்கும் கார்பரேட் தப்பு கிடையாது. ஏன்னா அது ஒரு ஸ்ட்ரக்சர்.
ம்.
அந்த ஸ்ட்ரக்சரை வந்து இன்னைக்கு அரசு கையில் எடுக்குமா?
ம்.
நான் ரொம்ப சிம்பிளா தமிழ் தேசிய அரசியலை நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது பொருளாதார அதிகாரம் யார் கையில வரப்போகுது? இன்னைக்கு திராவிட மாடல் அரசு கையில பொருளாதார அதிகாரம் இருக்குது.
சரி. இருக்கு. ஆமா.
அதன் மூலமா அவன் என்ன பண்ணிருக்கான், உன்னை வறுமைக்குள்ள கொண்டு போயிருக்கான், உன்னை குடிக்க வச்சிருக்கிறான், உன்னை சுயநலவாதியா மாத்தி வச்சிருக்கிறான். இன்னைக்கு உன் முன்னாடி நடக்கக்கூடிய அனைத்து அநீதிகளையும் இதை தட்டிக்க கூடாதுன்னு ஒரு பயத்தை உருவாக்கி வச்சிருக்கிறான். சரிதானா? இது எதையுமே சரி பண்ண முடியாது. ஆனால் நீ ஓட்டை மாத்தி போட்டாலும் ஒண்ணும் நடக்க போறது இல்ல.
ம்.
நான் உழைச்சாதான் எனக்கு சோறு அப்படிங்கிற கான்செப்டை உருவாக்கி வச்சிருக்கிறான். ஆனா நாளைக்கு இந்த வேலையே ஒன்ன விட்டு பறி போக போகுது அப்படிங்கிறத நீ புரிய மாட்டேங்கிற.
உண்மைதான்.
சரிதானே? நாளைக்கு இந்த வேலையே ஒன்னு விட்டு பறி போக மாட்டேங்குதுங்கிறத நீ புரிய மாட்டேங்கிற. அப்ப இன்னைக்கு நான் தப்பி பொழைச்சா போதுங்கிறதுக்காக இங்கதான் இந்த பிராண்டிங் பாலிடிக்ஸ் மூலமா திமுக திமுக அப்படிங்கிற அந்த கான்செப்ட்ல இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம பேசுவோம், இன்னும் ஆழமா பேசுவோம்.
பறிப்பு. கண்டிப்பா.
அது பொருளாதாரத்தோட பொருத்தி பேசுவோம், மனித உளவியலோட பொருத்தி பேசுவோம். நான் எப்பவுமே சொல்ற மாதிரி தான், ஒரு அரசியலை வந்து நீங்க ஒரே தளத்துல இருந்து பார்த்தீங்கன்னா புரியவே புரியாது சார்.
புரியாது. அது நம்மளோட அரசியல்ன்றது கண்டிப்பா ஒரு இதுல நிறுத்த முடியாது.
இல்ல கண்டிப்பா சரிங்களா? அப்போ எல்லாத்துக்கும் இங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அதை நாம் தமிழர் கட்சி என்ன சொல்றாரு, அண்ணன் சீமான் என்ன சொல்றாரு, நான் சரியா எக்ஸிக்யூட் பண்ணுவேங்கிறது. அப்ப அங்கதான் ஒரு மாற்றம், என்ன சொல்றது, ஒரு முறை நீங்க வந்து மாத்தி என்ன சொல்றது, ஒரு முறை நீங்க வந்து நம்ப மறுக்கும் பொழுது அதற்கு நாம போராடி தான் ஆகணும். அவ்வளவுதான்.
அது ஒரு சொல்லா இல்லாம செயலாவே செஞ்சுக்கிட்டு இருக்காரு இல்லையா?
எக்ஸாக்ட்லி செஞ்சுக்கிட்டே இருக்கு. அதுக்கு பல ஆதாரங்கள் கொடுக்கலாம். அதை நம்ம இன்னொரு காணொலியா பேசுவோம்.
கண்டிப்பா நம்ம நிறைய அடுத்து பேச வேண்டியது இருக்கு. நேயர்களே, இது வரைக்கும் நீங்க கேட்டுட்டு இருந்தீங்க. ஒரு சின்ன மரங்கள் அப்படின்ட்டு வரும்போதே ஒரு பெரிய டாபிக்கா போயிட்டு இருக்கு. அது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு இதுல. தற்சார்பு பொருளாதாரத்துல இருந்து அண்ணன் சொன்ன மாதிரி தான் மனிதனுடைய சைக்காலஜி வரைக்கும் நிறைய பேசுறதுக்கு. அடுத்தடுத்த வீடியோக்கள் என்னன்றதை பார்ப்போம். நன்றி. நன்றி அண்ணா.
வணக்கம்.